தொந்தி சரிய மயிரே விளிர நிரை தந்த மசைய முதுகே வளைய இது தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்ட கிழவன் இவனார் என இருமல் கிண்கிணென முனறியே குழற விரி துஞ்சு குருடபடவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டி தனுமையுருவே தனையும் இளமைந்தருடை கடனே தனமுடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சர்வ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனது ஆருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை என்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவருள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவருள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவருள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறு சிந்த சிறு கிளை வேரோடு மடிய அடு தீரா. திங்கள் அருவநதி சூடிய பரமர் தந்த குமராலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் மருகா குறவருள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவருள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறு சிந்த சிறு கிளை வேரோடு மடிய அடு தீரா. திங்கள் அருவநதி சூடிய பரமர் தந்த குமராலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதி மருவி வளர் பெருமாளே. திங்கள் அருமநதி சூடிய பரமர் தந்த குமராலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதி மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதி மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதி மருவி வளர் பெருமாளே.